அனைவருக்கும் குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எத்தனை கோடி பிளவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்திய இயற்கை தாயின் பிள்ளைகள்தான். குடியரசு தினம் சுதந்திர இந்தியாவின் உணர்வை நினைவு கூறுகின்றது. இந்திய குடிமக்களின் அதிகாரத்தை சுட்டிக்காட்டுகின்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் குழுவிற்கு தலைமை தாங்கிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அரசியல் அமைப்பு என்பது வெறும் வழக்கறிஞர்களின் ஆவணம் அல்ல, அது வாழ்க்கையின் வாகனம். அதன் ஆன்மா எப்போதும் வயதின் உணர்வு என்று கூறியிருக்கின்றார். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நம் நாட்டின் இந்த அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நினைவுகூரும் வகையில் இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை கொண்டாட நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளை சிறந்த முறையில் நாடு முழுவதும் பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்கின்றோம். இந்திய ஜனநாயக நாடு என்பதிலிருந்து ஜனநாயக குடியரசு நாடு என்ற பெருமையை பெற்ற நாள். நீதி, சமத்துவம், உரிமை ஆகியவற்றை அரசியலமைப்பு சட்டம் வழியாக நமக்கு பெற்றுத்தந்த நாள். இந்த உரிமைகளை மீட்டெடுத்து தந்த தலைவர்களை, வீரர்களை ஆயுதம் அல்ல, அகிம்சைதான் முழுமையான சுதந்திரத்தை பெற்றுத்தரும் என உலகிற்கு உணர்த்திய காந்தி முதல் நாம் தமிழ் மண்ணில் செந்நீர் சிந்தி போராடிய வ உ சி, கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, சுதந்திர தாகத்தை தூண்டிய சுப்பிரமணிய பாரதியார் என அனைவரும் போற்ற வேண்டிய தினம் இது. ஆனால் நாம் சிந்திக்க வேண்டியது, நாம் குடியுரிமை பெற்று எழுபத்து ஆறு ஆண்டுகளை கடந்து விட்டோம். ஆனால் சட்டங்கள் யாருக்கு கை கொடுக்கின்றது? பணத்திற்காக பாமரர்கா ஏழைகள் ஏழையாக நசுக்கப்படுகின்றனர். பெண்கள் வலுவற்றவர்கள் என நினைக்கும் அரசுகள், இளையோரை வழிமாற்றும் போதை கலாச்சாரம், இயற்கையை அழிக்கும் பெரும் திட்டங்கள். உண்மையிலேயே குடியுரிமை பெற்றுவிட்டோமா? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.